பாப்பா என்ன பண்ணுற?
ஆ அவரைக்காய் பொறிக்கிறா.
அவரைக்காயா?
ஆ
எங்கே அங்கே ஒசரமாக ஏறிட்ட?
ஆமா.
அவரைக்காய் இருக்கா
ஆ அதான் பொரிச்சு போட்டிருக்கு பாருங்க.
எங்கே?
இந்த இதுக்குள்ள போட்டிருக்கு பாருங்க.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா பாருங்க எங்கே ஏறிட்டா பாருங்க மரத்தில். நானும் இந்த மாதிரி தான் ஏறிட்டு இருப்பேன். இப்போ அவளும் இப்போ மரம் ஏறக்க ஆரம்பிச்சிட்டா. அதான் பாருங்க சேட்டையை பாருங்க அவளை. அங்கே பாருங்க, இதே இங்கே பாருங்க, இது அவரைக்காய் பாருங்க. நாலு அவரைக்காய் பொறிச்சிட்டு அங்கே மேலே ஏறிட்டு என்ன வேலை பண்ணுது பாருங்க. அங்கே பாருங்க, இதே இதே இங்கே பாருங்க, இது எங்கே ஏறிட்டா பாருங்க. பாப்பா இது என்ன தளவு கொண்டுட்டு எனக்கு பயமாக இருக்குது.
இங்க அவரைக்காயே இல்ல.
இங்கே பாருங்க எங்கே ஒசரமாக நிற்கிறாரு பாருங்க. கொஞ்சம் கூட பயமே இல்லைங்க பாப்பாக்கு.
உங்க பிள்ளைய
என்னங்க இப்படி கொஞ்சம் பார்த்து பார்த்தாங்கோ.
ஆ
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவரைக்காய் பாருங்க, இது கொய்யா மரங்க. இங்கே பாருங்க மேலே ஒசரமாக போய் காய் பிடிச்சிருக்குது. உங்களுக்கு காய் என்ன தெரியுதா என்னன்னு தெரியலைங்க. பாருங்க பூவெல்லாம் இருக்குது பாருங்க. இது கேமரா வேறு கொஞ்சம் கிளியரிட்டி இல்லாதனால உங்களுக்கு தெரியாதுங்க. நீங்கள் வேணால் ஜூம் பண்ணி பார்த்துங்க. இது ஃபுல்லாமே அவரைக்காய். பாப்பா பாருங்க எங்கே மேலே ஏறிட்டு காய் பொறிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ இதே மாதிரி தான் கொய்யாப்பழம் இருந்தாலும் மேலே ஏறிக்குவான். கொய்யாப்பழம் இது மரத்தில் இருந்தால் யாரோ ஒருத்தர் வந்து கேட்கக்கூடாது. கொய்யாப்பழம் வேணும்னு கேட்டாங்கன்னா உடனே குரங்குட்டியாட்டம் மரத்தில் ஏறிக்குவா பார்த்துங்க.
குரங்கோட புள்ள அப்படித்தானே இருக்கும்.
பாருங்க என்னைய குரங்குன்ட்டா பாருங்க, சேட்டையை பாருங்க அவளை. ம் ம் நானும் இந்த மாதிரி சின்ன வயசில் மரம் இப்படி தான் ஏறிட்டு இருப்பேன். அது அப்புறம் அதே மாதிரி தான் அவளும் பண்ணுறாளாட்டக்குங்க. காய் பறிச்சிட்டியா?
ஆ அதுக்குள்ள போட்டுருக்கு பாருங்க.
பார்த்தீங்கன்னா அவரைக்காய் வந்து பார்த்தீங்கன்னா இது எந்த மருந்தும் போடாத நம்ம இயற்கையாக எப்படி வருமோ அப்படி வந்திருக்கு. ஆனால் ஒவ்வொரு காய் சொத்தை வருங்க. அது பரவாயில்ல, சொத்தைக்காய் இருந்தாலும் நம்மளுக்கு அந்த காய் வந்து நம்ம நல்லா சத்து நல்லா கிடைக்குங்க அவரைக்காய். இது வந்து பார்த்திங்கன்னா ஊர் அவரைக்காய்ம்பாங்க. இது என்னங்க ஊர் அவரைக்காய்? இதுங்க ஊரா இது இன்னும் காய் இருக்குங்க. அது அங்கே பொறிச்சு வச்சுருக்குறோம். இது இது வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இப்போ பொறிச்சிட்டு இருக்கிறாங்க.
கீழே போட்டேன்.
பொறிச்சு இன்னும் ஒரு கவர் வழியாக வச்சுருக்குறோம். அதை எட்டா தங்கம் பார்த்து பறி தங்கம் காய்.
ஆ
அவ பாருங்க மரம் இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க காய் பாருங்க. இது இந்த கவரு நம்ம பொறிச்சு வச்சுருக்குறோங்க.
மாடி
இங்கே பாருங்க சேவலை. சத்துவேலைன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கமாண்டு சொல்லாதீங்க. அந்த சேவலை நாங்கள் அறுத்துட்டு இப்போ வேறு சேவலை ஒன்று வாங்கிட்டுங்க. வெள்ளை சேவலை இன்னைக்கு தான் வாங்கினா. அது கூவிட்டே இருக்கிறனால அதை குழம்பு வச்சுட்டுங்க நாங்கள்.
இது கோழியா?
சத்துவேலண்ணன் பார்த்தாருன்னு சொல்லுவார், செந்தில் என்ன வெள்ளை சேவலை அப்படிம்பார். அவர் அன்னைக்கே சொன்னார், செந்தில் சேவலை கூவுது குழம்பு வச்சிடலாமா அப்படின்னாரு. ஆனால் அது நாங்களே வச்சு சாப்பிட்டாச்சு. இப்போ வேறு சேவலுங்க.
இந்த கோழி.
சரி, இது சின்ன ஒரு வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோ அடுத்து பார்க்கலாங்க.